இப்போ அது வந்து வில்லேஜ் போகிறது தான்.
அந்த காட்டு பகுதி வந்து வில்லேஜுக்கு போகிற ரூட்டு
அங்கேயும் அங்கே கூட வில்லேஜ், அங்கேயும் அங்கேயும் வந்து குடும்பம் இருக்கு மேலே.
இருக்கு.
ஆ
கண்டிப்பாக அவங்க சாயந்தரத்துக்குலாம் வரமாட்டாங்க, கீழெல்லாம் யாருமே வரமாட்டாங்க
சாயந்தரம் யாருமே வரமாட்டாங்களாம். மணி ஆறரை ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளே தான் முடிஞ்சு இங்கே தான் இருப்பாங்க.
வரமாட்டாங்க. இப்போ நம்ம போகிறதே காட்டு பகுதி தான்.
ம் இது காட்டு பகுதி தான்.
இப்போ இன்னும் காட்டு பகுதிக்குள்ளே தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
இந்த இடம் கூட இது இது ஆ எட்டு மணிக்கெல்லாம் வரும் வரும்.
காட்டு பகுதி, காட்டு எருமை வந்துடும்.
ஊருக்குள்ளே ஒன்று ரெண்டு போவோம். அப்படியே எல்லாம் உள்ளே தான் இருப்பாங்க பெரும்பாலும். இல்லை இருந்தாங்கன்னா கும்பல்.
பகல் நேரத்தில் கூட வரும்.
ம் பகல் நேரத்தில் ரேரு அது எல்லாம் இது வரைக்கும் இங்கே ரேர்.
ரேர் வர்றது, பட் வரும்.
அது உள்ளே போகணும் நல்லா.
எல்லாரும் பத்திரமா உள்ளே இருக்கணும், வெளியில வரக்கூடாது. காட்டு எருமையை சொல்கிறேன்பா.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் வெளியில வந்துடாதீங்க. அப்படியே வந்தீங்கன்னாக்கா long டிஸ்டன்ஸில் வாங்க, ஒரு ஷாட் எடுத்துக்கிறோம் உங்களை. பழைய பழைய மரம்லாம் இருக்கு. ஆ ரொம்ப வயசான மரம்.
மரம் எந்த காலத்து மரம்பா, வயசான மரம், எண்பது வயசு நூறு வயசு எல்லாம் இருக்கு.
ஆ இதோ பாருங்கப்பா, எவ்வளோ பெரிய மரம்.
பெரிய மரம் இருக்கு பாரு.
இதோ இங்கேயோப்பா என்ன ஒரு மரம், செம மரம்.
இதெல்லாம் பாரு, இந்த மரம் பாரு, செம்மையா இருக்கு.
பா தூரமாக பார்க்க ரொம்ப பயமா இருக்கு.
ஆ இது பாரு எப்படி தெரியுது வியூ, பயமா தான் இருக்கு.
வியூ வந்து பயமாக தான் இருக்கு.
ஏதோ ஒரு ஆள் கூட இல்லாத ஏரியால போற மாதிரியே இருக்கு ஃபீலிங்.
ஆமாம்பா, யாராச்சும் கூட வந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆ ஒரு வண்டிங்க வருது, டூ வீலர் போட்டு வருது அப்படின்னா ரைட்டுலாம்.
வருதுனாக்கா நல்லா இருந்திருக்கும்.
திடீர் திடீர்னு பார்த்தா அது பாரு இப்போ பயங்கரமான காடு வருது.
காடு தான், கார்லேயே வந்திருக்கலாமோ?
கார்ல எல்லாம் வர முடியாது.
காரில் இல்லை, காரு ஏதாச்சும் வந்துச்சுன்னா காருக்குள்ளே இருப்போம் சேஃப்டியா.
ம் அது சேஃப்டி தான். ஐயோ பாரு பயங்கரமா இருக்கு.
பயங்கரமாக தான் வேறு. ஓ நிற்காதீங்கப்பா, இருட்டாக தான் இருக்கு.
பா எப்படி இருக்கு, ஒரே இருட்டா இருக்குடா. டேய் வெயிட் பங்களா மாதிரி இருக்குடா.
கேமரால நல்லா பிரைட்டாக தெரியுது.
ஆ
ஆனால் கைஸ் கேமரால பார்க்கும்போது பிரைட்டாக தெரியுது உங்களுக்கு.
ஆ ஆனா இங்க
கேமரா அப்படி காமிக்குது உங்களுக்கு. ஆனால் நிஜத்துல இந்த இடம் இருட்டாக இருக்கு,
இரு இருட்டா இருக்கு. அப்பா
ரொம்ப இருட்டான இடம். கேமரால பிரைட்டாக தெரியும் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய பாம்பு புத்து,
பாம்பு பூத்து பத்தியா?
எவ்வளோ பெருசு பாருங்க.
ஆ
எல்லாம் காடு. இங்க ஒரு building இருக்கு. இது அபாண்டன்ட் building, கைவிடப்பட்ட building. பாருங்க உடைஞ்சிருக்கு building எல்லாமே.
ஆ பாம்பு அங்கேயும் பாம்பு.
பாம்பு இருக்கு, பாம்பு புத்து இருக்கு. கண்டிப்பா பாம்புங்க இருக்கும் நிறையா.
இங்க இருக்கிற building எல்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆமா, எல்லாமே கைவிடப்பட்ட building.
கைவிடப்பட்ட building என்னமோ யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி என்னவா யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல.
அதை எழுதி பாரு என்னன்னு பாரு. அலெக்சாண்டர் தான் I P S nineteen eighty எயிட்ல வந்து திறந்துக்கிறாரு அலெக்சாண்டர்ன்றவர்.
Nineteen eighty eight nineteen eighty எயிட்டில் அம்மே சாரிப்பா,
ஐபிஎஸ் காரர் வந்து திறந்துக்கிறார்.
அலெக்சாண்டர் ஐபிஎஸ் வந்து இந்த பில்டிங்கை திறந்துருக்கிறாரு.
ஆனால் என்ன building இது? Tamil Nadu police wireless ஓ ரெபுடேஷன் ஸ்டேஷன் பா இது பில்டிங்.
police, இது போலீஸ் யூஸ் பண்ண building போல இருக்கு.
ஆமாம் போலீஸ் ஒயர்லெஸ் ஒயர்லெஸ் எல்லாம் வச்சுன்னு பேசுறது.
ஆயிரத்தி ஒயர்லெஸ்
சரி, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்பலாம்.
நிற்கக்கூடாது, போங்கப்பா.
மோசமான ஏரியா இது. ஒரே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் க ஓப்பன் பண்ண building அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் அவர் வந்து ஓப்பன் பண்ணார். இங்கே ஒரு கிணறு இருக்கு மூடி. இங்கே வந்து என்னது இது ஊராட்சி, இது ஒரு கிராம பகுதிக்கு போகிற ரூட்டு.
இப்போ பாரு மேடு வருது பாரு. இது ஒரு வழி போகுது கிராமம். ஓ my God, இதோ பாரு மேடு வருது பாரு இப்போ.
ம்
அப்பா அப்படியே கூலிங்னா ஜில்லுன்னுதுப்பா.
ரொம்ப கூலிங்காக இருக்குப்பா. ஆனால் என்னன்னாக்கா கோப்ரோவில் இன்னும் ஒம்பது மணி நேரத்துக்கு ரெக்கார்ட் பண்ண முடியும்.
ஆ நல்லா ஆ அப்படின்னு வருது. ஆ
மெமரி கார்டில் ரெக்கார்டிங் இது கேப் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் ஒரு பிரச்சனை, பேட்ரி தான் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது.
அச்சோ அச்சோ, அதான் நான் சொன்னேன்.
சரி ஓகே, கோப்ரோ முடிஞ்சிருச்சுனாக்கா நம்ம ஃபோன் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக கோப்ரோ வாங்கி வச்சுருக்கிறவங்க ரெண்டு பேட்ரி மூணு பேட்ரி வாங்கி பேக்கப்புக்கு வச்சுருப்பாங்க. பட் நான் இது வரைக்கும் எந்த பேட்டரியும் வாங்கலை. ஸ்டாக் பேட்ரி அப்படியே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சிங்கிள் பேட்ரி தான். ஸோ அதனால் அடுத்தது கோப்ரோ முடிஞ்சிருச்சுனாக்கா நம்ம மொபைலில் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம்.
எல்லாம் இங்கெல்லாம் இது வீடுங்கெல்லாம் இருக்கு.
ஆ வீடுங்க இருக்குப்பா, நிறைய வீடுங்க இருக்குது.
இந்த பக்கம் இருக்கு வீடு.
பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது எல்லாமே.
அங்கன்வாடி கட்டிடம் இது. புலியூர் புலியூர் இந்த ஊர் பேர் புலியூர்.
அங்கன்வாடி கட்டிடம், புலியூர், புலியூர் கூட்டுறவு கடை, ரேஷன் கடை.
கூட்டுறவு கடை இருக்கு.
வாழை மரம், வாழைத்தோட்டம், வாழைத்தோட்டம் அதிகமாக இருக்கு.
ஆ இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு.
ஏதோ பாருங்க கைஸ், எல்லாமே அந்த பலாப்பழம்.
நம்மலாம் பறிக்க முடியாதா?
ஆஹா ஆஹா வேண்டாம்பா, அதில் மரத்தில் ஏதாச்சும் பூச்சி கீச்சி.
ஆ ஆமா. இல்லை பூச்சி இல்லை, கொல்லிக்காரன் விட மாட்டான்.
ஆ ஆமாம், அது வேற ஒருத்தர் சொந்தமான மரம் இருக்கும்.
எனக்கு சொன்னா
ஆமாம், திட்டுவாங்க.
ம்
இதெல்லாம் என்னப்பா இது பஞ்சியா? பூ மாதிரி இருக்கு ஏதோ.
இது வேற வேஸ்ட் வேஸ்ட்.
இது வேற. ஆ கா அதுவாக வளர்ந்துருக்கு, நம்ம பயிர் பண்ணல.
அது ஒரு புல் வகை.
புல் வகை.
அடுத்தது இங்க ஒரு கட்டடம் வருது, அது என்ன கட்டடம்னு தெரியல.
ஆ
அவர் ஆரன் அடிக்காமலே வர்றாரு பாரு வேகமா.
ஆ ஹாரன்லாம் அடிக்க மாட்டேங்கிறாங்க யாரும்.
ஆ அந்த ஒரு ஒரு பெரியவர் அடிச்சார் அங்க.
ஆ ஆமாம், ஒரே ஒருத்தர் அடிச்சாரு அடிச்சாரு.
மெதுவா வந்தாரு, ஹாரன் அடிச்சு வந்தாரு. கார் எல்லாம்
காய்ச்சிங்க பாருங்க, காருங்கெல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து குட்டி குட்டி காருங்க.
காரு
That means five seater five seater four seater அந்த மாதிரி இங்கே இருக்கு. அதாவது நான் சொல்றது என்னன்னாக்கா, அதே தான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் இருந்தால் ஓட்டுறது நல்லா நல்லது இந்த ஏரியாவில். இப்போ ஃபோர்த்து கியர் போட்டிருக்கிறாராப்பா.
ஃபோர்த்து கீரா தேர்ட் கீர் தான், தேர்ட் கீர் தான், தேர்ட் கீர் தான்.
தேர்ட் கியர்லேயே போங்கப்பா, வேணாம் ஃபோர்த்து கியர்லாம் போட வேண்டாம், ரொம்ப ஸ்பீடு எடுத்துரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது வண்டியை. இப்போ ரோடு ஓரளவுக்கு மேடை ஏறு, ரோடு இப்போ ஓரளவுக்கு மேடு ஏறுது, டவுன் இறங்குது, சமமாக இருக்குது, கலந்து கலந்து வருது ரோடு.
ஆனால் பெண்டுங்கெல்லாம் வருது, பார்த்து பார்த்து போகணும்.
ஆமாம், பெண்டுங்க அதிகமாக வருது.
ஆப்போசிட்ல யாராவது வந்துட்டாங்கன்னா ரொம்ப
ஆ ஆப்போசிட்டில் யார் வேணால் வரலாம், காட்டு எருமை மட்டும் வரக்கூடாது.
வரலாம், அது வரக்கூடாது. பாரு எல்லாம் எப்படி
மூங்கில், ஆ மூங்கில்
சின்ன சரியா இருக்குடா.
அவ்வளோதான்ப்பா. கூலிங் ஏதோ மழை பெய்கிற மாதிரி அந்த கிளை வெதர் மாறிடுச்சு.
ஆனா நம்ம ஏற்காடுக்கு போனோம், ஏலகிரிக்கு போனோம், இந்த ஃபீல் பண்ணலாம்.
ஆ ஆ இந்த அளவுக்கு கூலிங் நாங்கள் ஃபீல் பண்ணல. ஆ
ஆனா ஏலகிரி காலையில போனோம் பாரு, அதுதான் அதுதான் கொஞ்சம்.
காலையில் ஆமாம் அந்த பனிமூட்டம்.
அப்புறம் மணி ஒன்பதுல பத்தாயி இல்லை.
இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ மூணு மணி ஆக போகுது.
ம்
ஏலகிரி ஏலகிரியுடைய அந்த part four video, sorry part three video, episode three video இப்போ ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு நிமிஷமாக மலையில் ஏறிட்டு இருக்கோம்.
ஆ ஏறி நீக்கிறோம்.
ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த இந்த பக்கம் ஒரு வழி போகுது பாரு, இது ஒரு ஊரு.
ஆ இது ஒரு ஊர், இது ஒரு ஊராட்சி.
என்னது இது நெல்லிவாய் என்னமோ பெரிய கல்பட்டு
ஆமாம், தெரில, போர்டு உடஞ்சிருக்கு பாதியா.
உடஞ்சிருக்கு.
இந்த இந்த மாதிரி தான் வாத்தியார் போய் நின்றாராம்.
ஆ ஆ ஆ
ஆறு மணி இருக்குமா. ஒரு காட்டு எருமை வா ஓடி அந்த தூக்கி அடிச்சிருக்கு.
அவரையா? ஆ
கீழே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு.
ஆ
அவர் கீழே வந்து எலும்பெல்லாம் ஓண்டிருச்சான்.
ஆ
அவனை வழியில் வந்தவங்க தான் ஏதோ பார்த்துட்டு அந்த நேரம் பார்த்து அது அதான் அதிர்ஷ்டவசமாக வந்தாங்களாம்.
ஆ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஆ
டைம் ஆச்சு சீக்கிரம் போகணுமே அப்படின்னு வந்துக்கிறாங்க.
ஆ
அதை கொண்டு போய் எடுத்துன்னு போய் என்ன அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் எப்படி போய் சேர்த்தாங்களோ சொன்னாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு.
ஆ
இப்போ ஒரு லேடி சொன்னாங்க ரெண்டு பேருக்கு பாதிப்பாயிடுச்சு.
ஆ ரெண்டு பேர் பாதிப்பாயிடுச்சு.
ஆனால் ஒருத்தர் கூட இல்லை.
ஒருமா?
டேஞ்சரான பிளேஸ் தான் இதெல்லாம்.
ஆமாம்பா, யாராச்சும் எப்பயாச்சும் தான் வராங்க.
போயின்னு வந்திருந்தாங்கன்னா அது ஒரு இது ஓகே.
ஓகேவா இருந்திருக்கும் நம்மளுக்கு.
ஒரு ஆபத்தில் யாராவது கீழே கிடந்தாலும் டக்குன்னு வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
பார்க்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை நம்மளுக்கு ஏதாச்சுனாலும் யாராக இருந்தாலும்.
இல்லை நமக்கு இல்லை, யார் வந்தாலும் கீழே வீண்டாங்க ஏதோ ஒரு பாதிப்பு ஆயிடுச்சுன்னா யாராவது வந்தால் தான்.
ஆ காய்ஸ் இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம், செமையா பள்ளம், பெரிய பள்ளம்.
இங்கே ஒரு பள்ளம் பாருங்க.
இங்கே ரோடு ரொம்ப பள்ளம், டவுனு.
இந்த ரோடு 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 அப்படியே இறங்கு திரும்புது. அப்படி அந்த பக்கம் ஒன்று திரும்புது.
ஏய் அந்த பக்கம் ஒன்று கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஆனால் வெளியில காட்டிக்கல, எனக்கு பயமாக தான் இருக்கு.
ஆ பீமன் ஃபால்ஸுக்கு போய் பார்க்க முடியுமா?
பதினெட்டு கிலோமீட்டர்ப்பா, பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கு ஃபால்ஸுக்கு போக.
ஆ அப்படியா வந்துட்டோமா? ஓரளவு பரவாயில்ல.
ஆ
இருபது, அப்போ இருபத்தி மூணு கிலோமீட்டர் வந்துக்கிறோம்.
பதினெட்டு கிலோமீட்டருங்கிறது
ஆ அது ஒன் ஹவர் ஆகும் போகிறதுக்கு.
ஆ ஒன் ஹவரா?
ஒன் ஹவர் அரை மணி நேரத்தில் போயிடலாம்.
ம் இப்போ டைமு
இது நல்லா இருக்கு கொஞ்சம். மூணா
ரெண்டே முக்கா,
ரெண்டே பக்கம் பரவாயில்ல.
ரெண்டே முக்கா. சிலு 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 சிலுன்னு இருக்குப்பா. ஏப்பா ரோடு என்னப்பா road Hairpin bend.
ஏ அப்பா, hair bend hair bend hair bend. ஆ
ஏய் ஏய்
எங்கடி போறேன்?
இதுக்கு தான்ப்பா கொஞ்சம் ஸ்பீடு கம்மி பண்ணி இறக்கணுங்கிறது.
ஆமாம்,
இதுக்கு தான் ஸ்பீடு கம்மி பண்ணணும், இல்லைன்னா கண்ட்ரோல் போயிடும், கண்ட்ரோல் போயிடும்.
இல்லைன்னா அந்த போஸ்ட்ல அப்படியே கண்ட்ரோல் போயிடும். இந்த இது ஒரு இது ஒரு ஹேர் பேண்ட் மாதிரி வருது.
இது ஒரு இது பெண்டு,
எல்லாம் என்ன ஊரு போல.
இது ஒரு ஊரு, கிராமத்துக்கு போகிற வழி.
இந்த மாதிரி கூட பிடிச்சிட்டு போகலாமா?
ஆமாப்பா அப்படி பண்ணவே கூடாது.
ஆ கூடாது. ஆ என்ன பண்ணுறது, வேகமாக போகுது வண்டியே.
இது கிளச்சு விட்டுருங்க, ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க.
ஆ ஆ
வண்டி ட்ருன்னு கீழே இறங்கும்.
இது இது பிடிக்கவே கூடாது.
ஆ அது பிடிக்க வேண்டாம். ஆ இது பிடிக்காம, இது நம்ம ரேஸ் கொடுக்காம போனோம்னாக்கா இதுதான் இன்ஜின் பிரேக்கிங்.
ஆ இது மட்டும். ஓ இது ஆ ஆ
ஆ இது ரேஸ் கொடுக்காதீங்க, அப்படியே வண்டி இழுக்கும் பாருங்க. அந்த இன்ஜின் பிரேக்கிங்கோட நம்ம பிரேக் பிடிக்கணும்.
ஆ
இன்ஜின் ஆஃப் ஆகிற சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் கிளச்சு பிடிச்சிடலாம்.
ஓகே.
நம்மளுக்கே தெரியும் இதுக்கு மேலே கிளச்சு பிடிக்காம இருந்தால் இன்ஜின் ஆஃப் ஆகிடும்.
ஆ இது ஒன்று. ஆ ரைட்.
இன்ஜின் பிரேக்கிங் கூட தெரிஞ்சிருக்கணும் கரெக்டாக.
ஆ பா
ஜுராசிக் பார்க் மாதிரியே இருக்கு. இங்கே பாருங்கப்பா, எங்கே பார்த்தாலும் பாம்பு புத்து தான்.
இதோ இங்க பாருங்க எப்படி இருக்கு. ஆமா, இப்போ first gear
first gear. இதான் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு காட்டு பகுதியில் அட்வென்ச்சராக காட்டு எருமை வரும்னு தெரிஞ்சும் கூட போயிட்டுருக்கோம்.
அட்வான்ச்சர் அட்வான்ச்சர் ரைடிங்.
ஜாலியாக தான் இருக்குது. என்னப்பா அங்கே பதினெட்டு பார்த்தா இங்கே பத்தொம்பதுன்னு காமிக்குது.
அடக்கடவுளே, என்னடா இது ஏறி போயிடுச்சு.
ஒரு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஏறி இருக்கு. டைம் ட்ராவல் பண்ணுறோமா?
ஏய்
பார்த்தீங்களா,
ஆரம் அடிச்சு வாடா டேய் பையா, அடிக்காம அப்படியே வர்றான் பாரு அவன்.
ஹாரன் அடிக்கல. ஆமாம், இதுக்கு தான் கைஸ் நான் சொல்கிறது, நீங்கள் ஹில்ஸில் drive பண்ணால் எப்போவுமே உங்கள் லைன்லேயே லெஃப்ட் லைன்லேயே ஒட்டி போங்க.
ஆ ஆ
ஏன்னா திடீர்னு யார் வேணாலும் சடனாக வருவாங்க பெண்டில், ஜட்ஜ் பண்ண முடியாது யாரையும்.
ம்
ஹாரன் கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்டாண்ணா இது பள்ளம், இது வண்டி பிரேக் அடிச்சா சருன்னு போகுது.
ஆமாம், டவுன் இது, நம்ம வண்டி சருன்னு போயிட்டு இருக்கு,
கார் ஆமா, கார்காரன் ஹாரன் அடிக்கவே மாட்டேங்கிறான், வந்து நீங்கிறான் பாட்டுக்கும்.
மாட்டேங்கிறான். இப்போ போனது கூட பார்த்தீங்கன்னாக்கா அது மாருதி கார் தான், டிசையர், டூர் டிசையர்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்த ப பழைய மாடல். ஸோ சின்ன கார் தான் ஓட்டிட்டு போகிறாங்க இந்த இடத்துல. யாரும் பெரிய car Tata Safari, X U V seven double அதெல்லாம் எடுத்துன்னு வர மாட்டாங்க இந்த இடத்துக்கு.
ஏ ஆடுங்க எல்லாம் போகுதுடா காட்டாடு.
இது காட்டாடு, காட்டாடு கைஸ்.
ஹாய் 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 செல்லம், ஹாய் செல்ல குட்டியே, ஏ புஜ்ஜு குட்டியே, ஏதாவது ஒன்று முட்டிட போகுது. ஆ
அங்கே பாருங்க கைஸ், காட்டு எருமைங்க.
அவன் பார்க்குற காட்டு எருமை தான்.
ஆமாம், நம்ம பார்க்கறது இதுதான்.
ஆமா, அது ஏதாவது தூக்கி அடிக்க போகுது, ஏன்னா ஒன்றும் வழியும் விட மாட்டேங்குது.
ஆப்பா, கொம்பு வழி விடலை.
ஆ
போங்க போங்கப்பா, நடுவில் போங்கப்பா.
ஆ
இது கொம்பு இருக்கு. அங்கே ஒரு மாடு தனியாக வருது.
எல்லாம் நம்மளை முட்டை மாதிரி வாங்க.
ஏன் நம்மள நம்மகிட்டே வராங்க.
ஆ இப்படி போயா, இந்த பக்கம் போப்பா.
போப்பா அந்த பக்கம். பா, எவ்வளோ பெரிய மரம்லாம் உடஞ்சி கிடக்கு.
அப்போ அந்த காலம் எந்த காலத்து மரமும் இது எல்லாம்
ஆமாம், இதெல்லாம் பழைய ஏஜ் மரம்.
இது வந்துச்சுறான். ஏப்பா என்னடா ரோடு இப்படி கிடக்கு?
ஆ, ஃபர்ஸ்ட் கியர் தானப்பா?
ஆ செகண்ட் கியர், இப்போதான் ஃபர்ஸ்ட் கியர்.
ஆ, எப்படி இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் டவுனில் வந்துட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் மேட்டில் ஏற்றுறோம்.
மேடு
மேடு
ஏப்பா
அதிகமாக இந்த இடத்துல பாம்பு புத்து தான்ப்பா இருக்கு. பாம்பு புத்துங்க அதிகமாக இருக்கு, பாம்புக்கு அதிகமாக இருக்கும்.
பாம்பு புத்து. ஆனா ஆனா பாம்புங்க அதிகமா இருக்கும். அது புத்து கட்டுறது பாம்பு இல்லை, கரையான்.
ஆ, இது கரையான் புத்து கட்டுறது,
ஆமா, கரையான் கட்டுறது பாம்பு வந்து தங்கிட்டு போகும்.
தங்கிட்டு போகும்.
அது வீடு கட்டி கட்டுறது ஒண்ணு.
பாப்பா இந்த மாதிரி போகக்கூடாதுப்பா, நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, இன்ஜின் பிரேக்கிங் யூஸ் பண்ணப்பா.
ஆ
நீங்கள் ஏன் கிளச்சை பிடிக்கிறீங்க? கைஸ், இந்த இடத்துல இந்த மாதிரி டவுனில் நீங்கள் கிளச்சை பிடிக்காதீங்க. இன்ஜின் பிரேக்கிங் போட்டுட்டு போனால் தான் வண்டி கண்ட்ரோல் வரும். போங்க போங்கப்பா.
அப்பா நீங்கள் கிளச்சு பிடிக்க தேவையில்லை, ஏன்னா டவுனில் போகிறோம்ல நம்ம, கிளச்சு பிடிக்க வேண்டாம்.
ஆமாம், எல்லாம் சூப்பராக இருக்கு இடம்.
ம் சூப்பராக தான் இருக்கும். ஆமாம்.
பள்ளம்
ஆ.
இதெல்லாம் ரோடு. மோ